நாகை அருகே பொருள்வைத்தச்சேரி அருள்மிகு செல்லுமுத்து மாரியம்மன் ஆலய ஆடி திருவிழா பூச்சொரிதல் விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மஞ்சளாடை உடுத்தி பூத்தட்டு எடுத்து வந்து கும்மியடித்து வழிபாடு செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் அடுத்த பொருள்வைத்தச்சேரி கீழத்தெருவில் பழமை வாய்ந்த அருள்மிகு செல்லுமுத்து மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் ஆடி திருவிழா இன்று காப்பு கட்டும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. முன்னதாக அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மஞ்சள் ஆடை உடுத்தி பூத்தட்டு ஊர்வலமாக எடுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பூச்சொரிதல் நடைபெற்றது. மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து காப்பு கட்டி கொண்ட பெண்கள் கும்மியடித்து அம்மனை வழிபாடு செய்தனர். ஆடி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பால்காவடி ஊர்வலம் அம்மன் புறப்பாடு வருகின்ற ஆகஸ்ட் நான்காம் தேதி நடைபெற உள்ளது.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.